Amman Arul T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த கிரகங்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் பல்வேறு விதமான விஷயங்களை கொண்டு வரப்போகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில எது சார்ந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா எதையும் துணிச்சலா தைரியமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பு. சிம்ம ராசியை பொறுத்த வகையில இன்னும் கூடுதலா என்னன்னு கேட்டீங்கன்னா தனித்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. கூட ஆள் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இல்லை. அவங்களே ஒரு தனி ஒரு ஆளே பாத்தீங்கன்னாக்க அவ்வளவு தன்னம்பிக்கையோடு எடுத்துக்கொண்ட காரியத்துல செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயற்கையாகவே உண்டு. ஆனா கடைசி வரையும் போராடக்கூடிய தன்மையும் உண்டு. போராடி வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலும் இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுலேயும் சிம்மராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா எடுத்துக்கொண்ட விஷயத்துல எப்படியும் ஒரு சக்சஸ், வெற்றி அப்படிங்கிறத அடைஞ்சிருவாங்க. அதுக்கெல்லாம் இப்ப சூழ்நிலைகள் சரியா இருக்கா, இப்ப கோச்சார ரீதியான பலன்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா சூரியன் ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி பெற்று நல்லா வலுவா இருக்கிறார். அப்ப இப்ப செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியான முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இருந்தாலும் இந்த கிரக பயிற்சிகள், மாத கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுலேயும் குறிப்பா உறவுகள்ல இருக்கக்கூடிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சி, அதுல உறவுகள்ல இருக்கக்கூடிய ஒற்றுமை, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ற வகையில இருக்கக்கூடிய பணம், பொருள், செல்வாக்கு சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், ஆமா, அடுத்து இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஆமா, இளைய உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு, இப்போ கணினி, கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள்ல வேலை பார்க்கக்கூடியவங்க, இந்த அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும் இந்த கிரக மாற்றங்கள். முக்கியமான கிரக மாற்றம் இது, தலைகீழாக புரட்டி போடக்கூடிய கிரக மாற்றம் இது. இந்த கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த கிரக மாற்றங்கள் தான் ஆமா சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா அடியோட மாத்துது. கீழே இருக்கவங்க மேலே போகணும், மேலே இருக்கவங்க கீழே வர்றதும் பல்வேறு விதமான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறது இந்த கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்தது தகப்பாலோ போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, தலப்பாகையோட போயிடுச்சு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களால மட்டும்தான் சாத்தியத்தை கொடுக்க முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் சில பேருக்கு ஏமாற்றத்தை தரக்கூடிய வகையிலையும் இந்த கிரக பெயர்ச்சிகள் அமையும். அப்ப என்னன்னா அவங்கவுங்க தசாபுத்தி பிறப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் எந்தெந்த காலகட்டத்துல எதை எதை கொடுக்கணும், அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது இந்த கோச்சார நிலைகள்ல இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் தான். அந்த வகையில கிரக மாற்றம் இப்ப எப்படி ஏற்பட்டிருக்கு சிம்ம ராசிக்குன்னா, ராசியிலேயே அனைத்து கிரகங்களும் இருக்குது. அனைத்து கிரகங்களும் ராசியிலேயே அமர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சூரியன், கேது, புதன், சுக்கிரன், செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்க ராசிக்கு இரண்டிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இப்ப ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய புதன், ஆமா, இரண்டிலிருந்து பெயர்ச்சி ஆகப்பட்ட செவ்வாய், ராசிக்கே வந்து அமரக்கூடிய சுக்கிரன் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப இப்ப என்ன நடக்கும்னா, சிம்மராசியை பொறுத்தவரை தொழில் சார்ந்த முயற்சிகளை அதிகமா எடுப்பீங்க. தொழில் சார்ந்த லாபத்தை பெறணும்னு நினைப்பீங்க. தொழில் சார்ந்த முன்னேற்றத்தை நிறைய உருவாக்கிக்கணும்னு நினைப்பீங்க. அதற்கான முயற்சிகள் தான் இப்ப நிறைய நடக்கும். தொழில் வேலை அமைப்புகள்ல பல்வேறு விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொள்ள துடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசிக்கு உண்டு. இப்ப அடுத்து அந்த முயற்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதி தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. சகோதர உறவுகள் நல்ல ஒற்றுமை ஒற்றுமையா இருக்கும். ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு தன்மை. உங்க முயற்சியெல்லாம் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னாக்க ஐடி துறையில ஒர்க் பண்றவங்க, அதுலேயும் இன்னமும் நல்லா பார்த்தோம்னாக்க கணக்கு வழக்கு சார்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்புகள், ஆமாம், கார்பரேட் நிறுவனங்களில் பயன்படுத்தக்கூடிய பார்த்தீங்கன்னாக்க அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய லெவலில் அவங்களோட பேச்சாலையும் அவங்களோட திறமைகளாலையும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பாங்க. சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அருமையாக அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி சில பேருக்கு பயணங்கள் சார்ந்த விஷயம், சிறு சிறு பயணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் சிறு சிறு பயணங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். போக வர அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். இந்த அலைச்சல் இருந்தாலும் நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கொடுக்கும். கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். நன்மைகள் அதிகமாக நிறைந்த காலகட்டம். சங்கடங்கள் நீக்கி சந்தோஷம் அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். இப்ப முதல் நட்சத்திரம் சொல்லக்கூடிய மகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா ஆழ்மனத்துல ஆழமான சிந்தனைகள் நிறைய ஓடும். அதுவும் பல்வேறு விதமான சிந்தனைகள் ஓடும். அதுலேயும் சில சிந்தனைகள் குழப்பத்தை தரும் வகையில இருக்கும். இதுல குறிப்பா நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு இல்லைனாக்க விநாயகர் வழிபாடுங்கிறத தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க தொழில் வேலை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். பிறரால் பாராட்டக்கூடியவர்கள், எப்போதும் ஒரு சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் கலகலப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர அமைப்பு. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் வளர்ச்சி, தொழில் சார்ந்த அமைப்புகளை நிறைய யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அது சார்ந்த முயற்சிகளை நிறைய எடுக்கக்கூடிய காலகட்டம், முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அப்போ முயற்சிக்கேற்ற தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பாருங்க, உங்களுடைய இதுல இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த அமைப்புகள், வருமானம் சார்ந்த அமைப்புகள், பயணங்கள் சார்ந்த அமைப்புகள், அனைத்து முயற்சிகளையுமே இந்த காலகட்டத்துல எடுப்பீங்க. என்ன எடுத்தாலும் செஞ்சாலும் கொஞ்சம் அதுல கொஞ்சம் தடை தாமதங்களோட தான் வெற்றி பெற போற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். அதுக்கு காரணம் என்னன்னா கேது பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. அப்ப கேது பகவான் அப்படின்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத நீங்க செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அற்புதமான முன்னேற்றங்கள், மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். இவை அனைத்தும் கோச்சார ரீதியான பொது பலன்களா உங்களுக்கு இருக்குது. இப்ப நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும், தசாபுத்தி அடிப்படையில் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்களை நீங்கள் பெற்று தெரிந்து கொள்ளலாம். எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நிகழ்வுகள், எதுக்கெல்லாம் ப்ரியாரிட்டி கொடுக்கலாம், எது சார்ந்த அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், எது சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு தெளிவு அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலையில சிம்மராசிக்காரர்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத, ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறதையும் இந்த ரெண்டு விஷயத்தையும் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய, உங்களுக்கு வரக்கூடிய தடை தாமதங்கள், சிறு சிறு இன்னல்கள், சிறு சிறு பிரச்சனைகள்ல மனம் செலுத்தாமல் மாற்றம் ஏற்பட்டு முன்னேற்றமாக அது மாறும். முயற்சிகள்ல எந்த தடையும் இல்லாமல் ஜெயிப்பீங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.